ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடு ப்ளஸ் இந்த ஃப்ளாட்டோடு சேர்த்து. இப்போ இந்த வீடு வந்து கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. காஞ்சிபுரத்தில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு காஞ்சி போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கரெக்டாக கொஞ்சம் முன்னாடி. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா மணிகண்டேஸ்வரர் கோயிலுக்கு பேக் சைடில் இருக்குது. இன்னும் நெருக்கத்தில் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்வராயன் சில்க்ஸ் பார்த்தீங்களா, அதுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. ஏன்னா அந்த செங்கல்வராயன் சில்க்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம். அதனால் வந்து அதை உங்களுக்கு வந்து ஒரு லொக்கேஷனாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது என்ன ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங். இதில் மொத்தம் வந்து அஞ்சு போர்ஷன் இருக்குது. அஞ்சு போர்ஷனுக்கு இப்போ ரெண்டல் இருக்குது. யாருன்னா விருப்பப்படுறீங்க இந்த வீட்டை வாங்குறதுக்கு அப்படின்னா தாராளமாக என்னுடைய நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து வீடை விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் தாராளமாக Jaya Builders and Construction வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த வீடோட ப்ரைஸு இந்த நேர்லேயே நான் கூட்டிகிட்டு போய் காட்டுவேன் உங்களுக்கு. Okay friends, thank you.